மாயாதனம் சீரியல் டிசம்பர் இருபத்தி ஆறு இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்ததுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ரகுராம் விடுதலையாகி நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்பொழுது ஜானகி சிவராமன் கிட்ட சொல்லி கோவில் விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அண்ணி, அண்ணன் கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் வாங்கண்ண, நம்மெல்லாம் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சிவா, நான் வரல, நீங்கள்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அண்ணா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, என்னால் அங்கே வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ஜானகி சொல்கிறாங்க, அத்தை நம்ம கோவிலுக்கு போய் தான் அத்தை ஆகணும். வருஷம் வருஷம் நம்ம குடும்பம் தான் போயிட்டு கார்த்திகை தீபத்தை அங்கே ஆரம்பித்து வைக்கிறது. அதனால் இந்த முறையும் நம்ம போகணும் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. பத்மா சொல்கிறாங்க, இல்லை அண்ணன் சொல்கிறது தான் சரி, நம்ம அங்கே போகவே கூடாது, நம்மளை எப்படியெல்லாம் அவமானப்படுத்துனாங்க அந்த ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பாட்டியம்மா சொல்லுவாங்க, ஜானகி சொல்கிறது தான் சரி, நம்ம அங்கே போய் தான் ஆகணும், வாப்பா ரகு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரின்னு சொல்லிட்டு குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து நேராக கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் எல்லாரும் ரகுராமோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே, ஐயா வந்துட்டீங்களா, வாங்க ஐயா, நாங்கள்லாம் தெரியாமல் உங்கள் மேலே இந்த மாதிரி ஒரு பழியை போட்டுட்டோம், இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காமல் பார்த்துக்குறோம் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போகிறாங்க. உங்கள் கையினால் அந்த நகையை எடுத்து அம்மனுக்கு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நகைங்களை எடுத்து நம்ம ரகுராம் வந்துட்டு பூசாரி கிட்ட கொடுக்குறாரு. அப்போது அந்த நகைங்களை எல்லாத்தையுமே எடுத்து அம்மனுக்கு போட்டு விடுறாங்க. அம்மனுக்கு நகைங்களை எல்லாம் போட்டு விடும் பொழுது புவனேஸ்வரியோட முகத்தில் கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை. எப்படியாவது இந்த ரகுராமை அவமானப்படுத்தலாம்னு நினச்சா, ஆனால் இவன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்ததாக கோவிலுக்கு முன்னாடி தீபந்தம் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் ரகுராம்னாலேயே வந்துட்டு அவங்க கையினாலேயே அந்த தீபந்தத்தையும் ஏற்ற சொல்கிறாங்க. அதையும் நம்ம ரகுராமே செய்கிறாரு. ஐயா, வழக்கம் போல் இந்த நகைங்கள்லாம் உங்கள் வீட்டில் தான் ஐயா இருக்கணும், நாங்கள் இந்த உரிமையை உங்களை தவிர வேறு யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஊரில் இருக்க பெரியவங்கெல்லாம். அப்போ உடனே ரகுராமும் சரின்னு சொல்லிட்டு அந்த நகைங்கள் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டாரு. அடுத்ததாக கோவிலில் ஃபங்க்ஷன் முடிஞ்சு நேராக எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வீட்லேயும் வந்துட்டு கார்த்திகை தீபத்தை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனலட்சுமி வாசலில் தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ஜானகி வந்துட்டு வீட்டுக்குள்ளே பூஜை ரூமில் தீபம் ஏற்றுறாங்க. அப்போது நம்ம கதிர் வந்துட்டு தனா வந்து தீபம் ஏற்றி விளக்கேற்றிட்டு இருக்கிறத பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மாயா வராங்க. என்னடா என்ன ஒய்ஃபை பார்த்து ரசிக்கிறியா? இந்த உலகத்திலேயே முதல் முதலாக ஒய்ஃபுக்கே தெரியாமல் அவளை ரசிக்கிற முதல் ஆள் நீயா தாண்டா இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா, அந்த விளக்கெல்லாம் அப்படியே அழகாக இருந்தது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியும்டா நடிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உன் ஆள் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் தான் மரக்கடை விஷயமா வெளியூர் வரைக்கும் போயிருக்கானே, என்கிட்ட சொல்லாமல் போயிட்டான், வரட்டும் இருக்கு அவனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
புவனேஸ்வரி வீட்டுக்கு லிங்கம் வராரு. அப்போது லிங்கம் வந்து கேட்குறாங்க, எங்க என்னங்க நடக்குது இங்கே, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன லிங்கம் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படிங்க கோவில் நகை தங்க நகையாக மாறுனுச்சு, அந்த பூசாரி சொ சொல்கிற மாதிரி சாமியே வந்து மாற்றிருச்சா, சரி இங்கே இருக்க நகைங்கெல்லாம் எங்கே பத்திரமா தானே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இதோ பாருங்க லிங்கம், இங்கே இருக்க நகைங்க எல்லாமே பத்திரமா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ஆசாரியை வர வைக்கிறாங்க. ஆசாரி வராரு. அண்ணன் போய் இந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதி போயிட்டு இந்த நகைங்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராரு. அந்த நகையெல்லாம் சோதனை பண்ணி பார்த்து இது தங்கமா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்த உடனே அது தங்கம் தான் அப்படிங்கிறத கணிக்க முடியல. ஏன்னா வந்துட்டு அங்கே இருக்கிறது எல்லாமே கவரிங் நகை தான். இல்லைம்மா இதெல்லாம் வந்து போலியான நகைங்க, இது வந்து தங்கம் கிடையாது அப்படின்னு அந்த ஆசாரி சொல்கிறாரு. இது கேட்ட உடனே பசுபதி குடும்பத்தில் இருக்க புவனேஸ்வரி, லிங்கம் எல்லாரும் செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னையா சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாங்க இது எல்லாமே வந்துட்டு போலியான நகைங்க தான், கோவிலில் இருக்கிறதா ஒரிஜினல் நகை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நகை மாறுனுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போது வந்திருக்கிற அந்த ஆசாரி சொல்கிறாரு, ஒருவேளை அம்மன் தான் மாற்றி வச்சிருச்சோ என்னமோமா அப்படின்னு சொல்கிறாரு. இதோ பாருங்க, நீங்கள் நகையை வந்துட்டு அம்மன் நகையை எடுத்ததுனால தான் அம்மன் உங்களை தண்டிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல இந்த இடத்துலேருந்து கிளம்பி போயா அப்படின்னு புவனேஸ்வரி அவரை அந்த இடத்துலேருந்து விரட்டி அடிக்கிறாங்க. அப்போது லிங்கம் வராரு. என்னங்க நடக்குது இங்கே, இங்கே வச்ச நகையெல்லாம் எப்படி போலியான நகையாக மாறுனுச்சு, நான் தானே உங்ககிட்ட எடுத்தாந்து கொடுத்தேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, லிங்கம் எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் எது நகைகளை மாற்றிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், உங்ககிட்ட எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்து நான் அப்படியே கொடுத்துட்டேன், என் மேலே போய் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு லிங்கம் கேட்குறாரு. எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு பசுபதி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ உங்கள் ரெண்டு பேர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, இந்த நகையில் நான் பங்கு கேட்டிருக்கேன், எனக்கும் எங்கே பங்கு கொடுக்கணுமோன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் தான் எல்லா நகையும் கவரிங்காக மாற்றிட்டீங்களா அப்படின்னு சொல்லி லிங்கம் கேட்குறாரு. யோ யாரை பார்த்து என்னையா பேசிகிட்டு இருக்க, நாங்கள் எதுக்காக நகைகளை மாற்ற போகிறோம், எங்ககிட்ட என்ன நகைங்களாக்கா பஞ்சம் அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. அப்போ உடனே லிங்கம் வந்துட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாரு. அப்போது பசுபதியும் புவனேஸ்வரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் வீட்டில் வச்ச நகை எப்படி தான் மாறுனுச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு புவனேஸ்வரி சொல்கிறாங்க. அதாம்மா என்னாலையும் புரிஞ்சுக்க முடியலை, எப்படி இந்த நகை மாறுனுச்சு, ஒருவேளை அவங்க சொல்கிற மாதிரி சாமி தான் வந்து மாற்றி வச்சிருச்சா அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லைண்ணே அப்படிலாம் கிடையவே கிடையாது, எவனோ ஆசாமி தான் இதை வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நமக்கு தெரியாமல் நகையை எடுத்து மாற்றிருக்கான். கோவிலில் இருக்க நகை மட்டும் தங்க நகையாக இருந்து இங்கே இருக்க நகையும் தங்க நகையாக இருந்திருந்தா கண்டிப்பாக அந்த மாயா தான் ஏதோ பண்ணி அந்த நகையை மாற்றிருப்பான்னு சொல்லலாம். ஆனால் இங்கே இருக்க நகைங்க எல்லாமே போலி நகையாக இருக்குது, அங் அதே சமயம் கோவிலில் இருக்க நகைங்க மட்டும் தங்க நகையாக இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலை, முதல்ல யார் இந்த மாதிரி பண்ணாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கத ஒரு பக்கம் கார்த்தி வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ கார்த்தி யோசிக்கிறாரு, ஆமாம் இந்த நகையெல்லாம் நம்ம தேவிகிட்ட கொடுக்கும் போதே கவரிங்காக இருந்துச்சா, இல்லை அவகிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே கவரிங்காக மாறுனுச்சா, ஒன்றுமே புரியலையே. அப்படி இருந்தால் கூட தேவிக்கும் ரகுராம் குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம், அவ எதுக்காக இந்த நகைங்களையெல்லாம் மாற்றி வைக்க போறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போது புவனேஸ்வரி வந்துட்டு கார்த்தியை கூப்பிட்றாங்க. கார்த்தி இங்க வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. எனக்காக நீ ஒரு விஷயம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், இது நாள் வரைக்கும் நீங்கள் சொன்னதை மட்டும்தானே அத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், இந்த முறை கண்டிப்பாக அந்த ரகுராமும் ஜானகியும் ஒத்துமையாக இருக்கக்கூடாது, ரெண்டு பேரும் நினச்சி நினச்சி நொந்து நொந்துட்டு இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்த நீ பண்ணணும், கண்டிப்பாக இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அந்த தனா தான். அந்த தனாவை மட்டும் எப்படியாவது நான் கார்த்தி கூட தான் வாழ்வேன்னு நீ சொல்ல வச்சுட்டா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை கவலையே படாதீங்க, இத்தனை முறை வேணா மிஸ் ஆகிருக்கலாம், இந்த முறை மிஸ் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதி சொல்வார், நீ இப்படி தாண்டா ஒரு ஒரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கண்டிப்பாக இந்த முறை மிஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி ரகுராம் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம தனா வந்துட்டு ரூமில் துணி மடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது கதிர் வராரு. யதார்த்தமாக தனா வந்துட்டு தவறி கீழே விழுந்துடுறாங்க. அவங்க கையில் இருக்கிற துணிகளெல்லாம் கீழே விழுது. அப்போது கதிர் வந்துட்டு அவங்கள தாங்கி பிடிச்சிடுறாங்க. அப்போ உடனே சாரி தனா, நீ கீழே விழ பார்த்த அதனால தான் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. போன உடனே கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டுக்குள்ளே வர்றாரு, யாருக்குமே தெரியாமல். அப்போ பத்மா வந்துட்டு ஹாலில் இருக்காங்க. பத்மா வரும்பொழுது திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு மறைஞ்சிக்கிறாரு. மறைஞ்ச கார்த்திக் என்ன செய்கிறாருன்னா பத்மாவுக்கே தெரியாமல் நேராக கிளம்பி மேலே தனா ரூமுக்கு வராரு. தனா ரூமுக்குள்ளே வந்த உடனே சடனாக கதவை சாத்திடுறாரு கார்த்தி. தனா வந்துட்டு கார்த்தியை பார்த்துட்டு பயங்கரமாக பேரதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ உடனே நம்ம ஜானகி வராங்க. தனா கதவை தர அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதவை திறக்கிறாங்க. என்னாச்சு தனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, துணி மடிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாப்பாடு இருக்குது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்து கொடுக்குறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை வாங்கிக்கிறாங்க. கார்த்திக் வந்துட்டு கட்டிலுக்கு அடியில் மறைஞ்சிட்டு இருக்காரு. அப்போது நம்ம கதிர் வராரு. அத்தை அப்படின்னு சொல்கிறாரு. வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஜார்ஜர் மட்டும் எடுத்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஜார்ஜர் எடுக்கிறாரு. அந்த ஜார்ஜர் வந்துட்டு தவறி கீழே விழுது. அந்த ஜார்ஜர் எடுக்கும் பொழுது நம்ம கதிர் வந்துட்டு கார்த்திக் உள்ள மறைஞ்சிருக்கதை பார்க்குறாரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக வச்சு முடிச்சிருக்காங்கங்க. கண்டிப்பாக கார்த்திகை வந்துட்டு கதிர் செம்மையாக அடித்து தான் வெளில அனுப்ப போகிறாரு. ஸோ அது எப்படி என்னங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my dear friends.